உடல் நலமும் பரிகாரமும்.
நேர்களே, இன்றைய ஜோதிட பகுதியில் திருமணம் நடக்கவில்லை. 30, 35, 40 வரைக்கும் கல்யாணம் நடக்கலை. இதுக்கெல்லாம் என்ன காரணங்கள்? அதாவது திருமணம் டிலே ஆகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. இப்பொழுது சாதாரணமாக நான் ஆணும் பெண்ணும் சொல்ல மாட்டேன், எக்ஸ்பெக்டேஷன் ஓவராக இருக்குது. இப்போது 2 நாள் முன்னே தான் என்ன ஆஃபீஸில் வந்து ஒருத்தர் வந்து பஸ் நகர்லேருந்து வராங்க. அவர் சொல்கிறார், சார் எங்கள் காசில் பொண்ணுங்க கேட்குறாங்க, நீ மேனேஜராக இருக்கியா, 3 லட்சம் சம்பாதிக்கிறியா, கார் இருக்கா, பங்களா இருக்கா, வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்களா, நான் 10 மணி வரைக்கும் தூங்குவேன், இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள் அதிகமாக இருக்குது. ஹை எக்ஸ்பெக்டேஷன் இப்பொழுது இருக்கின்றது. இந்த ஹை எக்ஸ்பெக்டேஷன் வர்றதுக்கு காரணம் அந்த நேரம் பணம் என்று சொல்லலாம். இந்த பணம் தான் மனிதனை கெடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் சாந்தமாக இருக்கணும். நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகணும். ஒரு மனிதனுக்கு திருமணம் என்று சொல்லும் பொழுது ஒரு ஆண் ஒரு பெண் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் எந்த மனிதனும் வாழவில்லை, வாழவே முடியாது என்று சொல்லுவேன். இப்பொழுது அஸ்ட்ராலஜிக்கலாக பார்க்கலாம் பாருங்க. ஜோதிடம் என்ன சொல்லுகிறதுனா, 7ஆம் பாவத்துக்கு அதிபதியான கிரகம் அஸ்தம் ஆகக்கூடாது, சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடாது, சூரியன் சுக்கிரன் சேரக்கூடாது, நீச்சமான சுக்கிரனுடன் சூரியன் சேரக்கூடாது. லக்னத்தில் 4வது பாவத்தில், 7வது பாவத்தில், 8ஆம் பாவத்தில், 12வது பாவத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாயின் தோஷம் தாக்கம் இருக்கும். தமிழ்நாட்டில் 2ஆம் பாவத்திலேயும் செவ்வாய் இருந்தால் செவ்வாயின் தாக்கம் என்று சொல்லப்படுகிறது. இந்த செவ்வாய் உடன் ராகு இருந்தால் இன்னும் தீமை, செவ்வாய் உடன் சனி இருந்தால் இன்னும் டிலே. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கின்றது. ஒரு ஜாதகத்தில் 4வது பாவத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது, நான் பார்த்து 35 வயசு வரைக்கும் யாருக்கும் கல்யாணம் நடக்கலைங்க. இந்த 4வது செவ்வாய்க்கு எவ்வளோ சுக்கிரன் நல்லா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி நல்லா இருந்தாலும் சரி, நடந்தாலும் அந்த டைவர்ஸாக மாறுகிறது, அல்லது மருமகள் விட்டு போயிடுறாங்க, காணாமல் போயிடுறாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனுடன் 4வது பாவத்தில், 7வது பாவத்தில், 9வது பாவத்தில் இருந்தாலும் திருமணமாய் டைவர்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உருவாகிறதுங்க. ஒரு மனிதன் ஜாதகத்தில், அதுவும் பெண் ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது செவ்வாய் சூரியன் சேர்ந்தால் அந்த ஸ்பீடு இல்லாமல் மந்தம் அதிகமாகிறது. சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால், சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால் ஸ்பீடு இல்லாமல் உடம்பு உப்பிக்கொண்டே இருக்கின்றது. குரு பகவான் நீச்சம் அடைஞ்சால் அதை சந்திரன் அல்லது சுக்கிரன் பார்த்தால் அந்த வெயிட் 100+ போயிடும். இப்படி ஆகிடும், 100+ போயிடும். அதனாலே திருமண தடை ஆறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஏழாம் பாவத்துக்கு அதிபதி அஸ்தமாக இருந்தால் அல்லது ஆறாம் பாவத்தில் எட்டாவது பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்தில் சூரியன் சனி லக்னத்தில் ஏழாவது பாவத்தில் சேர்ந்தாலும் திருமண தடை ஆறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எட்டாம் பாவத்தில் கவனிக்கணும், எட்டாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாய் ராகு, சுக்கிரன் சூரியன் ராகு, சுக்கிரன் செவ்வாய் சனி, இந்த மாதிரி கிரகங்கள் சேர்ந்தால் திருமண தடை கண்டிப்பாக இருக்கும். இன்னொன்று விஷயம், இவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் பொழுது இவர் ஃபஸ்ட்டாக இருப்பார், இவருக்கு வர்ற மனைவி ரெண்டாவது வாட்டி தான் கல்யாணம் பண்ணுவோம். அதாவது ஆல்ரெடி அந்த அம்மாவுக்கு டைவர்ஸ் ஆன பெண்ணு தான் இந்த மாதிரி ஜாதகருக்கு அமையும் என்று சொல்லலாம். எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகங்கள் ஒரு மனிதனுக்கு பல தடைகளை கொடுக்கும். எட்டாம் பாவத்துக்கு அதிபதி, அதாவது நம்ம வீட்டில் வர்ற மருமகளோ மருமகனோ அதுக்கு இரண்டாம் பாவம், செவன்த் ஹவுஸ் நம்முடைய லைஃப் பார்ட்னருடைய இரண்டாம் பாவம். அந்த இடத்தில் பாபகிரகம் இருக்கும் பொழுது அவங்க குடும்பத்தில் பல சிக்கல்கள் இருக்கும். அதனால் திருமண தடை உருவாகிறது என்று சொல்லும் பொழுது அது எட்டாவது பாவத்தை பார்த்து தைரியமாக சொல்லலாம். எட்டாம் பாவம் எப்பொழுதுமே அஃபெக்டடாக இருக்கும் பொழுது வருகின்ற மருமகளோ மருமகனோ அவனுக்கு இரண்டாம் பாவம். அந்த நம்ம வீட்டில் பொண்ணு இருக்குய்யா, பொண்ணுக்கு எட்டாம் பாவத்தில் செவ்வாய் ராகு இருக்கு என்றால் மாப்பிள்ளைக்கு இரண்டாம் பாவம் தான் எட்டாவது. அப்போது அந்த வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்கும். இந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ண பிற்பாடு அங்கே பல பிரச்சனைகள் உருவாகிடும். திருமணமே டிலே ஆகும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது திருமணமே டிலே ஆகும். இன்னொன்று, இந்த மாதிரி பாப கிரகங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா வீட்டின் தென்கிழக்கில் படுப்பாங்க.
தென்கிழக்கில் போய் படுப்பாங்க. எங்கள் வீட்டில் தெற்கு வாசல் பிரதான வாசலாக இருந்தால் தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி இருக்கும், தண்ணீர் தொட்டி இருக்கும். இவங்க வீட்டில் வடகிழக்கில் சமையல் அறை இருக்கும். யார் யார் வீட்டில் வடகிழக்கில் சமையல் அறை இருக்குது அதை போய் பாருங்கள். அவங்க வீட்டில் எல்லா குழந்தைகளுக்கும் லேட் மேரேஜ் தான் நடக்கும். அதனால் நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம்? ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து வடகிழக்கில் இருக்கிற சமையல் அறையை தூக்குங்க. தென்கிழக்கில் இருக்கிற தண்ணி தொட்டியை மூடுங்க, கிணற மூடுங்க. நார்த் வெஸ்ட்டு வடமேற்கில் போய் படுங்க. தினமும் அரச மரத்துக்கு, தினமும் என்று சொல்லும் பொழுது திங்கள்லேருந்து சனி ஞாயிற்றுக்கிழமை போவாதீங்க. அரச மரத்துக்கு தண்ணி விடுங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி என்று அரச மரத்துக்கு நம்ம இட்லி கட்டுற நூல் இருக்கு இல்லையா, வெள்ளை நூல், அந்த நூல் வந்து அந்த மரத்தை வந்து சுற்றி கட்டிட்டு 7 தடவை சுற்றி கட்டிட்டு அதுக்கு பொட்டு 7 பொட்டு வச்சு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி வந்தால் திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். செவ்வாய் அதிகமாக பலவான் இருக்கு, அதில் ராகு சேர்ந்து இருக்கு. அப்போது நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகன் கோயில் போயிட்டு வள்ளி தெய்வானுடன் இருக்கின்ற முருகனுக்கு 5 வழக்குகளை ஏற்றிட்டு அங்கு 5 சிவப்பு மலரை வைத்து 5 செவ்வாய்க்கிழமை பூஜை செய்தால் உங்களுக்கு இருக்கின்ற சகல தோஷங்கள் நீங்கி நீங்கள் திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.